A1 TRAVELLING நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் இப்போ வந்து மட்டக்களப்பு டவுனில் வந்து புன்னைச்சோலை காளியம்மன் கோயிலுக்கு முன்னால் தான் நிற்கிறேன். உண்மையில் இந்த கோயிலின் வரலாறுகள் வந்து ஒரு நீண்ட வரலாறு. அந்த வரலாறுகளை பற்றி என்ன மாதிரி என்று கேட்போம். அதுக்கு முன்னால் வந்து இந்த கோயிலில் வந்து 6ஆம் மாதம் 7ஆம் தேதி இங்கே தீ மிதிப்பு வைபவம் இடம்பெறும். உண்மையில் இந்த கோயிலுடைய தீ மிதிப்பு வைபவத்துக்கு முன்னால் நான் அந்த கோயிலை வந்து ஒரு சுற்றி பார்க்கணும்னு வந்தேன். உண்மையில் ஒரு அழகியமான ஒரு கோயில். இந்த கோயிலுடைய இதுகளை பற்றி உங்களுக்கு காட்ட இருக்கிறேன். வாங்க நிகழ்ச்சிக்கு போகலாம். நிகழ்ச்சிக்கு போகிறதுக்கு முன்னால் என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து வரும் காணொலியும் பாருங்கள். உண்மையில் ஒரு அழகான இடம். இந்த ஒரு ஆலயத்தை நீங்கள் வந்தீங்கன்னு சொன்னால் ஒரு முழுக்க மண்ணால் தான், நிலம் முழுக்க மண். ஆனால் அழகான கட்டுற அமைப்புக்குள்ளே ஒரு நிலத்தில் இந்த மண்ணில் மண்ணை போட நல்ல ஒரு சந்தோஷமான ஒரு இடமாக இருக்கிறது. உண்மையில் ஒரு ஒரு ஆசையாகவும் இருக்கிறது. இந்த இடத்துல இருந்தால் விட்டுட்டு போக மனமில்லாத ஒரு கோயிலாக இந்த இடம் இருக்குது. அதை உங்களுக்கு காட்டுறதில் நான் பெருமை அடைகின்றேன். வாங்க நிகழ்ச்சிக்கு போகலாம். நிகழ்ச்சிக்கு போகிறதுக்கு முன்னால் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து வரும் காணொலியும் பாருங்கள். வாங்க கோயிலை பார்க்கலாம். இல்லை இந்த புன்னச்சோலை காளி கோயில் எப்படி இருக்குது, என்ன மாதிரி இருக்குன்னு தான் உங்களுக்கு காட்ட இருக்கிறேன். உண்மையில் ஒரு மட்டக்களப்பில் நிறைய ஆலயங்கள் இருந்தாலும் இந்த புன்னச்சோலை ஆலயம் வந்து ஒரு பத்திரகாளி அம்மனுடைய ஆலயமாக இதுன்றது இப்போ அழகான கோயில். மட்டக்களப்பு இருக்கின்ற புன்னச்சோலை காளி கோயிலுக்கு இப்போ உங்களை அழைத்து செல்கிறேன். மிக பிரம்மாண்டமான ஒரு கோபுரம் பாருங்கள். எத்தனை 1 2 3 4 5 6 7 8 9 தள 9 தள கோபுரம் வந்து அழகிய முறையில் கட்டப்பட்டு கொண்டிருக்கிறது. புதுசாக பெயிண்ட்டும் அடிச்சிருக்கிறோம். கும்பாசம் இன்னும் முடியலை. உண்மையில் ஒரு அழகான முறையில் இந்த 9 தள கும்பாசத்தை 9 தள கோபுரத்தை இங்கே அமைச்சு கொண்டிருக்கிறோம். உள்ளுக்கு போய் பார்ப்போம் கோயில் இந்த இதில் பாரு. ஒரு இது வந்து 7ஆம் தேதி 6ஆம் மாதம்தான் இந்த தீமிதிப்பு எல்லாம் நடைபெறும். அது சம்பந்தம் இதைத்தான் நாங்கள் வீடியோ. அழகிய ஒரு கோயில், சிறிய கோயிலாக இருந்தாலும் ஒரு அழகான கோயில், நல்ல மரங்களாலே சூழப்பட்ட ஒரு கோயில். உண்மையில எங்கே பார்த்தாலும் இது ஒரு அழகிய இடமாக தான் இது காட்சி அளிக்குது. இந்த மட்டக்களப்பில் வந்து கிராமிய வழிபாடுகள் ஒரு பக்கம் இருக்க, அந்த கிராமிய வழிபாடுகள்லாம் அதிகமாக இங்கே ஏற்படுகிறது. புன்னச்சோலை என்றது இந்த புன்னை மரத்திற்கு என்றுதான் நினைக்கிறேன். இந்த மரம் மேலே ஒரு பக்திபூர்வமான ஒரு ஆலயம். இந்த கோபுரத்தின் அமைப்பே ஒரு 9 தள கோபுரம். மேலே எல்லாம் ஒரு விசேஷமான ஒரு கோபுரமாக காட்சி அளிக்கிறது.
பாருங்கள் என்ன மாதிரி கோயில், அந்த ஒரு அமைதியான சூழலில் இந்த மரத்துக்கு கீழே இப்படியான ஒரு கோயில்கள் வந்து மட்டக்களப்பில் வந்து மிக பிரம்மாண்டமான ஒரு அமைப்பில் வந்து இந்த கோயில் இருக்குது. பாருங்கள், எல்லா கோயிலும் இந்த பிள்ளையாருக்கு ஒரு தனியாக, எல்லாம் தனித்தனியாக தான். இங்கே எல்லாம் இதில் ஒரு தனியாக, அங்கால ஒரு தனியாக, எல்லாம் அந்த கோயிலுக்கு வெளியில் வீதியே அப்படித்தான் இருக்கும். இங்கே இது வந்து தீமிதிப்பு நடைபெற ஒரு கோயில். அது 7ஆம் திகதி 6ஆம் மாதம் நான் நினைக்கிறேன், வார மாதம் வந்து இந்த தீமிதிப்பு இடம்பெறும். அதுக்கான அந்த தீ மிதிக்கிற இடம்தான் இந்த மேடை. பார்க்க அழகாகவும் இருக்கிறப்ப இதுதான் தீ மிதிக்கிற இடம். கனவேறு அந்த தங்களுடைய நேர்த்திக்கடனுக்காக அந்த இங்கே வந்து காசுகள் எல்லாம் போடப்பட்டிருக்கிறது. இங்கே பாருங்க, அது உண்மையில் தீ மிதிக்கிற இடம். நல்ல அழகான முறையில் இந்த கோயில் கட்டப்பட்டிருக்கிறது. உண்மையில் ஒரு சோலைக்குள்ளே அமைந்திருக்கிற ஒரு கோயில். அதான் புன்னச்சோலை என்று அந்த பேரே வந்தது. எல்லாம் தனித்தனியாக இடம் பாருங்க. இந்த இதுக்கெல்லாம் தனித்தனியான ஒரு கோயில் கட்டுற அமைப்பை தான் இதை கொண்டு வந்திருக்கிறது. ஒரு யாழ்ப்பாணத்தில் இருக்கிற கோயில் கட்டுற அமைப்புக்கும் இங்கே ஒரு கட்டுற அமைப்புக்கும் ஒரு சிறிய வேறுபாடுகள் இருக்குது. மேலே ஒரு ஒரு வித்தியாசமான இது ஒரு கிராமிய கோவிலாக இது இருக்கிறபடியாக இது ஒரு அமைதியான முறையில் இந்த ஆலயம் இருக்குது. இது வந்து சிங்கநாதர் வைரவர், சிங்கநாத வைரவர். மேலே மரங்களை பாருங்கள், எப்படி அழகான முறையில் மரங்களுக்குள்ள தான் அந்த கோயிலே முழுக்க ஒரு சிறிய, அதை உயரம் இல்லாத ஒரு சிறிய கோயில். ஆக உயரம் இல்லை, ஆனால் அந்த மரத்துக்குள்ளே தான் அமைக்கப்பட்டிருக்கு. ஒரு பதிவான ஒரு கோயிலாக இருந்தாலும் உள்ளுக்கு ஒரு விசாலமான ஒரு குளிர்ச்சியான ஒரு கோயிலாக இது காட்சி தருது. அதோடு சேர்த்து இந்த கோபுரமும் வடிவமைக்கப்பட்டு இருக்கு. இப்படி பாருங்க,
ಬೆಳಗ್ಗೆ ಬೆಳಿಗ್ಗೆ ಎದ್ದು ಗಿಡ බලන්න
அது இல்லை ஒரு ஆலையிலே பாருங்க, இது ஆலமரத்தின் ஒரு ஒரு என்ன படுத்த ஒரு படுத்த மாதிரி இருக்கிற ஒரு ஆலமரம். உண்மையில ஒரு அழகான மரம், சூப்பராக இருக்குது இந்த மரம். ஒரு ஆலமரம் நாடு ஓடுது. உண்மையில ஒரு அழகான மரம். கிட்ட வர இந்த ஆலமரத்தினுடைய
இருக்கணும் மாதிரி கிடக்கு.
மாத்த படத்திருக்கோணம் இருக்கணும்னா படத்திருக்கணும்.
நல்ல
வணக்கம் ஐயா. ஐயா வணக்கம் வணக்கம். இந்த கோயிலை பற்றி இப்போ வந்ததில் எப்படி இருக்குது உங்களுக்கு?
வணக்கம்.
உண்மையில முதல் முதல் இந்த கோயிலுக்கு வந்திருக்கிறேன்.
ம்
நல்ல இயற்கை சூழலோடு அமைந்த ஒரு கோயிலாக இருக்கின்றது. உண்மையில ஒரு மன நிறைவாக காணப்படுகின்றது.
வந்த போய்
போக மனமில்லாமல் இங்கே நின்று இரவு தங்க ஓடும் மாதிரி ஒரு உணர்வு இருக்கின்றது. அப்படி ஒரு சோலையாக இருக்கிறது இந்த கோயில்.
ம்
பார்க்கக்கூடிய இடங்களில் இதுவும் ஒரு நல்ல ஒரு இடம்.
மட்டக்களப்பில் டவுனில் வந்தீங்கன்னு சொன்னால் இந்த இடத்த அப்படியே நீங்கள் பார்க்கலாம். உண்மையில் ஒரு அழகான முறையில் இந்த கோயில் வந்து ஒரு வித்தியாசமான முறையில் அந்த கோயில் இருக்குது. பாருங்கள், அழகான முறையில் அப்படி இருக்குன்னு. இந்த இடங்களை பார்த்தீங்கன்னு சொன்னால் மண்ணாலேயே இருக்குது. உண்மையில் ஒரு இந்த வெயில் காலம் வந்தாலும் ஒரு குளிர்மையான ஒரு பிரதேசமாக இந்த ஆலயம் இருக்குது. ஒரு நல்ல ஒரு கட்டுரை அமைப்போடு இந்த ஆலயத்தில் இருக்க ஒரு அமைப்புகள் வந்து சும்மா ஒரு குளிர்ச்சியான ஒரு அமைப்பு தான் இந்த அமைப்பு. ஐயாட்ட கேட்போம், ஐயாட்ட கேட்போம். இந்த
கொல்லப்பட்ட சகல தடைகள் அங்கே விட்டு ஓம் சக்தி ஆயுசு நல்லா இருக்கும். நான் கூப்பிடு. வணக்கம்.
ஐயா வணக்கம், நான் யூடியூப்.
வணக்கம். ஓம்
இப்போ என்ன பிரச்சனை, இந்த கோயிலின் வரலாறு உங்களால் தெரியுமா? சொல்லிடுமா?
ஓம்.
சொல்லுங்க, ஒரு உங்களை இந்த வரலாறு என்ன மாதிரி?
ரெண்டாம்னா எங்கள் அப்பாட காலத்தில் 1937ஆம் ஆண்டு ஓலை அந்த கஷ்டம் இது பெரிய காடு.
ம் ஆ
அப்போ எங்களுக்கு அந்த வயசு ஒரு ஆள் பெரியார் என்ற ஒரு ஆள் புங்கட்டியர் என்ற அவங்களுக்கு அம்மா இது அங்கே முன்னுக்கு அந்த அது தாளம் காடு, அதுக்குள்ளே காட்சி கொடுத்துக்கிறாவோ எனக்கு இந்த இடத்துல ஆலயம் அமைக்க சொல்லி.
ம் ஆமாம் ஆ ம் அமைக்க சொல்லு. ம்
அதன் பிறகு அப்பா அவங்க 1937ஆம் ஆண்டு தொடக்கம் சரி அப்போ அவங்க காலம் போயிட்டார். இப்போ நான் பூசை இப்போ
ம் அதை பராமரிக்கிறீங்க. அப்போ அதை தோண்டினா யார் அப்பாண்ட இல்லைன்னா யாருக்கு இது தோற்றம் அளித்தது? இந்த அம்மன் பெரியாருக்கு.
அந்த பெரியார்
அதார் உங்களோட
அவர் சொந்தக்காரர். அவர் அன்றையெல்லாம் போட்டோலாம் பிடிக்கல தானே.
ஆ
அப்போ அதில் அவர் பேரில் அந்த மடம் கட்டி அந்த பெரியார் மடம் ஒன்று போட்டு அவர் ஞாபகத்துக்காக வந்து அவர் பேரை போட்டு.
ஆமாம் ஆ ஞாபகத்துக்கா. இப்போ என்ன மாதிரி இது எப்போ எங்கள் திருவிழாக்கள் நடக்கிறது?
ஓ இப்போ ஆறாம் மாதம், இந்த ஆறாம் மாதம் 2ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை ஆரம்பம்.
ம் ஆரம்பம். ஆ
வெள்ளிக்கிழமை தீமிதிப்போட முடியும்.
முடியுது.
ஓ 6 நாள்.
எத்தனை நாள்? 7 நாள், 6 நாள்.
அதில் புதன்கிழமை கல்யாண கால்வெட்டு வைபவம் நடைபெறும்.
எப்படி எப்படி? ம் ஆ கல்யாணம்.
புதன்கிழமை கல்யாண கால்வெட்டு, வியாழக்கிழமை எரிக்கலை வெட்டப்படும், வெள்ளிக்கிழமை தீ.
ஆ
ஒவ்வொரு நாளும் இரவில் நைட் 2 மணிக்கு பூசை. அதே போல் பின்னர் 2 மணிக்கும் பூஜை, இரவிலையும் 2 மணிக்கு பூஜை.
பூசை.
அப்போ நிறைய கிராமிய வழிபாடு
இது என்ன மாதிரி வழிபாட்டு முறை? கிருவாணி வழிபாடு தான். அதை பூசை செய்கிறது நீங்கள் தான்.
நாங்கள்
அது என்ன பரம்பரையாக வந்ததா இல்லாட்டி?
பரம்பரையாக. அப்போ தெய்வங்கள் எல்லாம் ஆடுறது.
ஆ ம்
இதுக்குள்ள ரெண்டாவது மண்டலத்துக்கு ஒரு அம்மாள் இருக்கிறாவோ, அதுக்கு தான் ஒரு பௌர்ணமிக்கும் பருவத்து ஒரு பௌர்ணமி ஒவ்வொரு பௌர்ணமிக்கும் திறக்கிறது.
அது மட்டும் இது ஓப்பன் பண்ணுற இல்லையா? இது திறக்கு. ஆ பா ஆ
மூலஸ்தானம் வருஷத்துக்கு ஒருக்கா திறக்கிறது.
வருஷத்துக்கு அது இப்போ அதான் திருவிழா.
அதான் இப்போ நீங்கள் ஒரு நோட்டீஸ் போட்டுப்பீங்களே, 6ஆம் தேதி ஆரம்பம், 7ஆம் தேதி தீ மிதிப்பு.
ஓ ம் ம்
அப்போ நிறைய மக்கள் வருவாங்க. அப்போ தெய்வமெல்லாம் தலை சுற்றுவாங்க.
நல்லா இருக்கும். அந்த பறை அடித்து ரைட்டா கிராமிய வழிபாடு.
ஓம் ஓம் கிராமிய வழிபாடு. ஓ
ஓகே சரி, நான் இதாண்டோம் இதுதான் எடுக்கிறோம். சரி, வேறு சொல்ல இருக்கா?
இல்லை, அதான் நீங்கள் விசேஷங்கள் என்றால் கேட்டால் தீ பாயிறது விசேஷம்.
இல்லை வேறு வருஷத்துல ஒருக்கா தான்.
ஆயிரக்கணக்கில் மக்கள் வருவாங்க, தீயில் இறங்குவாங்க.
ம்
அடுத்தது குழந்தை இல்லாத ஆட்களுக்கு குழந்தை பாக்கியம் இந்த தெய்வங்கள் ஆடி வாக்கு சொல்லி அவர்கள் காரியம் நிறைவேறப்படும்.
ம் ம் சரி.
அதால் வெளிநாடு புறாக்கள் நேத்திரம் வச்சுட்டு போனாங்களா அவங்கள காரியம் சித்திரம் சொல்லி எங்களுக்கு காசு அனுப்புவாங்க.
இந்த மிக பிரம்மாண்டமான ஒரு கோபுரம் கட்டப்படுது,
அதை கொண்டு தான் நாங்கள் இந்த ராஜகோபுரம் வழிகோபுரம் கட்டிக்கிறோம்.
கட்டியிருக்கோம். மிக பிரம்மாண்டமான நான் பார்த்தேன்னா மட்டக்களப்பில் வந்து இல்லை, நான் பார்த்த இடத்துல ஒரு அழகான முறையில் இந்த கோபுரம் அமைக்கப்பட்டிருக்கிறது.
ஒன்பது காலத்தில் இல்லை. இந்தியன் சாக்கள் தான் செய்தவங்க.
ம் ம்
இப்போ வெள்ளையெல்லாம் முடிஞ்சு இனி ஆண்டு உற்சவம் முடிஞ்ச உறவு பெயிண்டிங் நடக்கும்.
ம். சரி, நன்றி ஐயா. ஐயா சொன்ன மாதிரி இது வருஷத்தில் ஒருக்காத்தான் இந்த மூலஸ்தானம் ஓப்பன் பண்ணப்படும். அதுவும் வந்து இந்த இப்போ இந்த வார 6ஆம் மாதம் 7ஆம் தேதி இந்த மூலஸ்தானம் ஓப்பன் பண்ண இருக்கிறது. உண்மையில் ஒரு நல்ல ஒரு கட்டிட அமைப்பு வந்து ஒரு குளர்ச்சியான ஒரு அமைப்பு தான் இந்த கட்டிட அமைப்பு. உண்மையில் ஒரு பார்க்க ஒரு ரம்மியமாக இருக்கிற இந்த இடம். உண்மையில் அமைதியான முறையில் இந்த வழிபாட்டு முறை வந்து ஒரு வித்தியாசமான முறையில் இது இருக்குது. அழகான முறையில்
ஓம்
சொன்னால் அந்த கட்டுற அமைப்பு வந்து சுத்தவர ஒரு அழகான முறையில் இந்த கட்டுற அமைப்புகள் இருக்குது. பார்க்க ஒரு வித்தியாசமான ஒரு என்னன்னு சொல்கிறது, ஒரு நான் இந்த அமைப்பை வந்து நல்ல அழகான முறையில் இந்த மண் தான் நிலத்தில் இருக்குது பாருங்க. இந்த மூலஸ்தானத்தின் ஒரு எல்லா பக்கமும் ஒரே மாதிரி தான் இருக்குது. நல்லா இது வெளிப்பக்க தோட்டம் மேலே ஓப்பனாக தான் இருக்குது பாருங்க. இந்த இடம் வந்து ஓப்பனாக தான் இருக்குது. ஆலயங்களுடைய ஒரு வித்தியாசமான ஒரு முறையை தான் பார்க்குறீங்க. அந்த நல்ல ஒரு இந்த எல்லாம் தனித்தனி ஆஞ்சநேயர் எல்லாம் அந்த வெளியில் அழகான முறையில் இந்த இடம் இருக்குன்றதை பார்க்கக்கூடியதாக இருக்குது. மேலே இது நாகம்மா சுத்த வரவே ஒரு வந்து ஆட்கள் வந்து தங்கி ஆறுதலாக எடுக்கக்கூடிய தீ மிதிப்பு வைபவம் ஒரு வித்தியாசமான முறையில் நடைபெறும். இதுதான் அந்த அவருடைய நினைவாகத்தான் பெரியார் என்று சொல்லி அன்னதான மடம் அவருடைய நினைவான தூவி. இது கம்ப காமாட்சி என்ற அந்த கொடி கம்பம் வித்தியாசமான முறையில் அமைக்கப்பட்ட இந்த கொடி கம்பத்தை பாருங்க. கம்ப பாருங்க, ஒரு வித்தியாசமான முறையில் இந்த சூளம் வந்து இதில் காட்சி. நான் நினைக்கிறேன் இதுதான் கொடிச்சியில் கொடியேற்றுற நினைக்கிறேன். புள்ளிக்காரர் சொல்லி
ஒன்றும் கேட்கல தானே, ஒன்றும் கேட்கல தானே.
அழகான முறையில் இந்த நல்ல மண் தான் எனக்கு பிடிச்சி கொண்டு மண்ணில். சரி போமா. புன்னைச்சோலை இதுதான் புன்னை மரம்.